படைவீரன் சொல்லுகிறான், மற்றவங்க தான் அந்த நெல்லை சாப்பிட்ருப்பாங்க, இந்த குழந்தை சாப்பிட்ருக்காது, அதனால் அதை மன்னிச்சு விட்டுருங்க அப்படிவாங்க. அப்பயும் கோட்புலிநாயனார் சொல்லுவார், இது நெல்லாதான் சாப்பிடலை, இவங்க அம்மா அதை சாப்பிட்ருப்பா, அது வந்து தாய்ப்பாலாக வந்திருக்கும், இந்த குழந்தை கனக முளையிலே பசி ஆறி இருக்கும், அதனால் இந்த குழந்தைக்கும் அந்த பாவம் சேர்ந்திருக்கும் என்று அந்த குழந்தையும் தீர்த்துறாரு. உடனே ஒரு மிகப்பெரிய பேரொளி வந்து விடைவாகனன் வருகிறான். வந்து இறந்தவர்களுக்கெல்லாம் நீ தண்டனை கொடுத்ததனால், சிவன் சொத்துக்கு ஆசைப்பட்டு அவர்கள் வந்து பாவம் செய்ததனால் அந்த விமோச்சனத்தை நீயே கொடுத்துட்ட, இப்போது அவர்கள் பாவம் செய்தவர்கள் அல்ல, அதனால எல்லாரையுமே நான் உயிர்ப்பிச்சு அவர்களுக்கு மோட்சம் கொடுக்கிறேன், நீயும்